அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானோட வாகனம் அப்படின்னா மயிலுன்னு சொல்லுவாங்க. மயில் தான். அந்த மயில் இறகை நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறதுனால என்ன மாதிரியான நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முருகப்பெருமானை அதாவது வழிபடுறவங்க எல்லார் வீட்லேயுமே வேல் இருக்கும், அதே மாதிரி மயில் இறகுகள் இருக்கும், மயிலோட உருவ சிலை வந்து இருக்கும், அதனுடைய புகைப்படம் இருக்கும். இதெல்லாம் வாங்கி வச்சு நம்ம வந்து வழிபடுவோம். பார்க்கவும் மயில் வந்து மிக அழகாகவும் இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக ரீதியாக பார்த்திங்க அப்படின்னா நேர்மறை சக்தியை அதிகமாக வழங்கக்கூடியது அந்த மயில் இறகுகளுக்கு இருக்குது அப்படின்னு. முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கும்போது கூட பார்த்திங்க அப்படின்னா அந்த மயில் இறகை தான் ஃபுல்லாகவே அவங்க வந்து அதில் சொருகி அதாவது இது பண்ணியிருப்பாங்க, டெக்கர் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம அதாவது சில வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாஸ்து குறைபாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்க இடத்துலலாம் அந்த மயிலிறகை வச்சு வழிபடும் போது அது வந்து நமக்கு ஒரு நேர்மறை சக்தியை வந்து அந்த வீட்டுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். சின்ன வயசுலலாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து புக்கில் வந்து மயிலிறகை வச்சுருப்பாங்க, அது வந்து குட்டி போடும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. அது குட்டி போடுமா அப்படிங்கிறத தாண்டி நம்ம அந்த மயிலிறகு குட்டி போட்டிருக்கான்றதை பார்க்கறதுக்காகவேவாது நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து புக்கை எடுத்து எடுத்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ புக்கை எடுத்து பார்க்கும்போது நம்ம இன்னும் படிக்கலை, நம்ம இன்னும் நம்மளுடைய மிஸ் கொடுத்துருக்க அந்த ஹோம்ஒர்க்கை முடிக்கலை அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் அந்த குழந்தைங்களுக்கு உருவாகி அதை படிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அதில் வந்து தோன்றும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் அதை நம்ம செய்ய சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. மயில் இறகு வந்து குட்டி போடாது, சரிங்களா? அதுதான். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி மயிலிறகை பயன்படுத்தி நம்ம வீட்டில் வைக்கும் பொழுது நிறைய நேர்மறை ஆற்றல்கள் வந்து நமக்கு நிலைக்கும். அதாவது 4 அல்லது 5 ஒரு மயிலிறகை வந்து எடுத்து வாசலுக்கு நேராக வாசலில் அதாவது நம்ம உள்ளார நுழையிறப்ப நேராக ஆப்போசிட்டில் என்ட்ரன்ஸில் நம்ம உள்ளார நுழையும் போது மயிலிறகை நம்ம கட்டி வச்சுருந்தோம் அப்படின்னீங்கன்னா நமக்கு வந்து நேர்மறை ஆற்றல் வந்து அதிகமாக நமக்கு அந்த வீட்டில் இருக்கும். எந்த விதமான அதாவது தேவையில்லாத சில சண்டைகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வீட்டில் இருக்காது. அதே மாதிரி வேறு யாராவது கண் திருஷ்டி படுறது, இன்னொன்று நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய நபர்கள் நம்மளை சுற்றி இருக்காங்க, அவங்க ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்ற அந்த சந்தேகம்லாம் இருக்குது அப்படின்னா அதை எடுக்கக்கூடிய பவர் வந்து இருக்கும். ஸோ வாசலுக்கு நேராக உள்ளார வீட்டுக்குள்ளே நுழையும் போது 4 அல்லது 5 மயிலிறகை நம்ம ஒரு கயிறால் கட்டி அதை வீட்டு வாசலில் முன்னாடி அந்த இதில் வந்து மாட்டி வைக்கலாம்.
அடுத்து அலுவலகத்தில், இப்போ ஆஃபீஸ் போகிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, இந்த மாதிரி இடங்கள்ல வந்து உங்களுக்கு மதிப்பு அதிகமாக இருக்கணும். அதாவது வேணும்னே நம்மளை வந்து வேலை செய்கிற இடத்துல நம்மளை வந்து நம்ம மேலே ஒரு அவதூறை கொடுப்பாங்க. தொழில் செய்கிற இடத்துலையும் நம்ம மேலே ஒரு பங்கத்தை விளைவிப்பாங்க. அந்த மாதிரியான கஷ்டங்கள் துயரங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பூஜை அறையில் மயிலிறகை வச்சு தினமும் பூஜை பண்ணலாம். அப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு சமூகத்தில் வந்து ஒரு மதிப்பு அந்தஸ்து வந்து கிடைக்கும். இது நிச்சயமாக உணர முடியும். இதை செய்யலாம். அதே மாதிரி வீட்டில் பீரோவில் இல்லைன்னா பணம் வைக்கக்கூடிய அந்த இடங்களில் நீங்கள் வந்து மயிலிறகையும் சேர்த்து வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது வீண் விரயத்தை தடுக்க முடியும். பணம் விரயமாகிறத நம்ம இது தடுக்க முடியும். செல்வம் பெருகும், நிலைத்து நமக்கு வந்து செல்வம் நிற்கும். நம்மக்கிட்ட எவ்வளோ செலவு எவ்வளோ இருந்தாலும் பணம் என்ன ஆகிடும் அப்படின்னா செலவாகும். அப்போது நீங்கள் பணம் வச்சு புழங்கக்கூடிய அந்த நம்மளுடைய பீரோவோ ஆறு பூஜையில் ஏதாவது ஒரு பாக்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மயிலிறகை வந்து வச்சு இது பண்ணலாம். அதே மாதிரி வீட்டில் வந்து சில பேர் சொல்லுவாங்க, வாஸ்து குறைபாடு இருக்குது இந்த வீட்டில் அப்படின்னு. அதுக்கு என்ன நிவர்த்தி பண்ணணும்? இப்போது நாம் வந்து சொந்த வீடுனா நம்ம கட்டுறோம் அப்படின்னா நம்ம வந்து வாஸ்து குறைபாடு இல்லாமல் கட்டலாம் அப்படின்னு இருக்கலாம். சொந்த வீடு இல்லாதவங்க வாடகை வீட்டில் இருக்கும் பொழுது வாஸ்து குறைபாடு இருக்குது அப்படின்னா அதை நீக்கம் செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம எதுவுமே ஆல்ட்ரு பண்ண முடியாது. அப்போது இந்த மாதிரி வழிபாடு முறைகளை பயன்படுத்தி தான் நம்ம வந்து எதனையாவது நம்ம செஞ்சுக்க முடியும். அப்படி வாஸ்து குறைபாடு இருக்குது அப்படின்னா 8 மயிலிறகை வந்து எடுத்துக்கோங்க. நீளமாக இருக்கும் இல்லையா, அதை 8 மயிலிறகை எடுத்து அந்த முனி பகுதி நல்லா இருக்க மாதிரியான மயிலிறகாக இருக்கணும். அந்த நுனி வந்து ஷார்ப்பாக அப்படியே அழகாக முடிகிற மாதிரி எண்டு இருக்கும். உங்களுக்கு மயிலிறகு தெரியும் இல்லையா, அதில் அந்த மாதிரி நல்ல இருக்க மாதிரி மயிலிறகை எடுத்துட்டு 8 எடுத்துட்டு வெள்ளை கயிறால் நீங்கள் வந்து கட்டிக்கணும். கட்டி அதை பூஜை அறையில் வச்சு நீங்கள் வந்து தினமும் அதுக்கு வந்து தீப தூப ஆராதனைகளை காட்டணும். கண்டிப்பாக ஊதுபத்தி இதெல்லாம் காமிச்சு அந்த மயிலிறகுக்கு ஓம் சோமாய நமக அப்படின்னு 108 முறை தினமும் தொடர்ந்து நீங்கள் ஒரு 48 நாள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வரீங்க அப்படின்னா வீட்டில் வாஸ்து பிரச்சனையினால் ஏற்படக்கூடிய, அதாவது சில பேர் பார்த்தோம் அப்படின்னா நம்ம நல்லாவே இருந்துகிட்ருப்போம், திடீர்னு ஒரு வீட்டுக்கு போயிருப்போம், உடனே லாஸ் ஆகிடுச்சு, அடுத்தடுத்தடுத்து நீங்கள் வந்து பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அந்த மாதிரி இந்த வீட்டுக்கு வந்தோம் எனக்கு எல்லாமே இதாகிடுச்சு அப்படி அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் இருக்குது அப்படின்னா அதில் ஏதோ ஒரு குறை இருக்குது, வாஸ்து குறை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் இதை செஞ்சு பார்த்தா ஓம் சோமாய நமக அப்படிங்கிறத 108 முறை 8 மைலிறக வெள்ளை நிற கயிற்றினால் கட்டணும், வெள்ளை நூல் சரிங்களா. அதை கட்டி நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி <clears throat> வீட்டில் இருக்க தோஷம் மட்டும் இல்லாமல் இப்போ ஜாதக ரீதியாக சில கிரக தோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சனி தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது இரண்டாம் இடத்துல ஜாதக ரீதியாக லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தார் அப்படின்னா சனி தோஷத்தை உருவாக்குறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சில தோஷங்கள், அதாவது சில இடங்களில் சனி பகவான் இருக்கும்போது அது தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது, இது உங்களுக்கு சனி தோஷம் உங்கள் ஜாதகத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதே தான். அதாவது அவங்க என்ன பண்ணணும்னா 3 மயிலிறகை எடுத்து ஒரு கருப்பு நூலால் கட்டி, சரிங்களா, ஓம் சனீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லி 21 முறை 21 சனிக்கிழமை அதை நீங்கள் சொல்லணும். அப்படி சொல்லும்போது அந்த சனி தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது, இந்த மயிலிறகை வச்சு வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான நிவர்த்திகளும் நேர்மறை ஆற்றலை நீங்கள் உங்களால் தன்னால் உணர முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ மயிலிறகு இருக்கக்கூடிய இடத்துல எதிர்மறை ஆற்றல் வந்து விலகி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல பதிவோடு உங்களுக்கு நான் பதிவிடுறேன். நன்றி, வணக்கம். Thank you.